ஹலோ.
எங்கம்மா இருக்க?
ஆஃபீஸில் சார்.
வந்திருக்காரா?
ஆ வந்திருக்காங்க.
பேசினாரா?
ஆ.
எதுவும் உன்கிட்ட கொடுத்தாரா?
எதுவும் கொடுக்கலையே.
தீபாவளி ஸ்வீட்டு அந்த மாதிரி எதுவும்?
ஆஹா, அதெல்லாம் எதுவும் கொடுக்கல.
நல்லா பேசுறாருல்ல?
ஆ.
இந்த ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்கல்ல, சந்திரகுமார் வந்து போலி, அவரால் இது பண்ண முடியாது அப்படின்னு.
ம் ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிடுறியா அவர் காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்டாருன்னு?
வீட்டுக்கெல்லாம் வரட்டும் சார், அப்புறமா சொல்கிறேன் சார்.
ஆமா, இருந்தும் இப்போ எவ்வளோ பெரிய சிரமங்கள் பட்டு எல்லாம் ஏமா அவரே ஃபோன் பண்ணி வர்றேன்னு சொல்லிட்டாருலம்மா வீட்டுக்கு.
ம். ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ, அப்புறம் நீ அவர் நம்பர் பிளாக் பண்ணி வச்சிருந்தாரு, அதெல்லாம் எடுத்து விட்டு அவரா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம் சார். ம்.
அதை தானே எதிர்பார்த்தா நீ?
ஆமாம் சார்.
ஆ, அவராக தானே ஃபோன் பண்ணாரு, ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காருல்ல.
ம்.
இன்னைக்கு வர்றேன்னாரா நாளைக்கா?
வரேன்னாங்க, நான் அதெல்லாம் கேட்கல. ஓவராக பேசினா அப்புறம் ஏதாவது திரும்ப கோச்சுக்குவாருன்ட்டு பயமாக
அதெல்லாம் அதெல்லாம் இனி அப்படி இருக்காதுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உனக்கு மருந்து அனுப்பி வச்சிடுறேன்.
அப்படியா சார்?
நீ மருந்துக்கு மட்டும் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு விடு.
ஓகே சார், ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த எவ்வளோ சார்?
பதினாலு.
என்ன சார், ஏற்கனவே நாற்பது ரூபா கொடுத்துக்குறேன், பதினாலுன்றீங்க. அது இது
ஏம்மா அந்த மாதிரி மருந்துமா இது. இனி உன் லைஃப் லாங் எங்கேயும் உன்னை விட்டுட்டு போக மாட்டார். உன்னை சுற்றி சுற்றி வருவார், உன்னை வந்து ரொம்ப அன்பு பாசமாக பார்த்துக்குவாரு, வேற லெவலில் பண்ணி விட்ருவார். அந்த மாதிரி மருந்துமா இது.
ம் ஒரு பத்து ரூபா வாங்கிக்கிங்க சார்.
நான் தான் ஏற்கனவே என்ன சொன்னேன், அதாவது ப்ராசஸிங் போய்கிட்டு இருக்குமா, அவர் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லுவார், வீட்டுக்கு வருவார்.
ம்
உன் கூட சந்தோஷமா இருக்கும் பொழுது இந்த மருந்தை வந்து tea, coffee, cool drinks, idli, chutney, sambar எதில் வேணாலும் கொடுத்துருமா. அதுக்கு பிறகு உனக்கு லைஃப் லாங் உன்னை நான் நிப்பாட்டி தந்துடுறேம்மான்னு சொன்னேன்.
ம்
சரியா?
ம்
அது பிரகாரம் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு.
ம் ஆ அந்த அம்மா விட்டு வந்துடுவாரா சார்?
ஆ, நீ அதை பற்றி கவலைப்படாத. அவரே ஃபோன் பண்ணி நல்லா இருக்கேன் என்ன ஏதுன்னு விசாரிச்சு வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அப்புறம் என்ன, நான் உனக்கு மருந்து நல்லபடியாக அனுப்பி வைக்கிறேன்.
அந்த அம்மா விட்டு வந்துடுவாரா சார்? ஏன் சார்?
ம்,
அந்த அம்மா விட்டு வந்துடுவாரா?
பிரிச்சுட்டேம்மா, நான் அன்னைக்கே பிரிச்சு விட்டுட்டேன். வேப்பெண்ணையில ரெண்டு பேரோட பேர் எழுதி ஊற போட்டம்பல தெரியுமா?
ஆமாம்.
அப்புறம் அதை நீ அவ்வளோ சீக்கிரம் எடுத்துட வேண்டாம். அந்த சீனிக்குள்ள வந்து போட்டு அதெல்லாம் வைக்க சொன்னேன்ல, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமாம்.
நான் சொன்னதுக்கு பிறகு பண்ணிக்கலாம். அந்த குடுவை, போட்டோ, மற்ற விஷயங்கள் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். நான் எப்போ சொல்றேனோ அப்போ கொண்டு போய் நீ தண்ணியில போட்டா போதும். சரியா?
ம்.
அந்த அம்மாவை நான் பிரிச்சு விட்டுட்டேன். இப்போ ஒரு தடவை பிரசன்னம் பார்க்குறேன், அவங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவும் உறவு இருக்கா என்னன்னு. இருந்தால் கம்ப்ளீட்டாக பிரிச்சு விட்டுறேன்.
சரி சார்.
ஆமாம், உனக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கியா வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னதே பெரிய விஷயம் தானம்மா.
ஆமாம் சார், நான் அதனால தான் உங்கள்கிட்ட நேற்றே நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டேன். சரி நைட் ஆயிடுச்சா?
ஆ, நான் கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால பார்க்கல.
ம் ம்.
ஆ, எவ்வளோ நாளாக பிரிஞ்சிருந்தீங்க.
ஆமாம் சார்.
ஆ, அவரே ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர்றேன் நல்லா எப்படி என்ன ஏதுன்னு கேட்டுட்டாரு. இன்னைக்கு ஆஃபீஸில் போயிருக்கீங்க, உன்கிட்ட பார்த்து பேசியிருக்காரு. இதெல்லாம் நினச்சி சந்தோஷப்பட மாட்டேங்கிற. நீ எவ்வளோ சிரமப்பட்டிருப்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். நீ ஃபோன் பண்ணினப்பெல்லாம் எடுத்து நான் உனக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சார் சந்தோஷப்பட்டது இல்லை இல்லை,
என்னைக்காவது உன்னை நான் அவாய்ட் பண்ணியிருக்கேனா? ஆ, ஏன் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நான் அந்த மாதிரி மற்றவங்கள விசாரித்தேன் அப்படின்னு சொன்னில, அதுக்கு சொல்கிறேன். என்னை பற்றி தப்பாக சொன்னாங்கல்ல.
நான் விசாரிக்கல சார், அவங்ககிட்ட சொன்னதுக்கு அது மாதிரி சொன்னாங்க சார்.
ம். ஆ, இப்போ நான் உன் காரியத்தை நான் வெற்றிகரமாக முடிச்சிருக்கேன்.
எனக்கு
இப்போ அவங்க மூஞ்சி எங்கே கொண்டு வச்சுக்குவாங்க?
நான் சொல்கிறேன் சார், சொல்கிறேன் சார், சொல்லிடுறேன் சார்.
ஆ ஆ சொன்னாங்கல்ல, அதுக்கு சொல்கிறேம்மா. நான் நான் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவேன்.
ம்
அது தொழில் ரீதியாக இப்போ அந்த விஷயத்தில் போட்டியில் சொல்லியிருக்கானுவான்.
ம் ம் ம்
புரியுதா உனக்கு? ம். இப்போ காலையிலே கம்பெனியில் உன்கிட்ட பேசியிருப்பாரு.
ம். சார் ஒரு பத்து ரூபா வாங்கிங்களா சார்?
ஹலோ. ஆ,
ஏற்கனவே நான் தாலி சரடை வச்சு தான் சார் கொடுத்துக்கிறேன். இனிமேல் இவங்க வந்து அதுக்கப்புறம் தான்.
ஏம்மா நீ அது ஒன்றும் பிரச்சனை, உன் தாலியவே நான் இப்போ காவந்து பண்ணி கொடுத்துருக்கேன்லம்மா.
ம் ஆமாம் சார்.
ஆ சரி, நீ அந்த அமௌண்ட்டை ஜிபே பண்ணி விடு, நம்ம மருந்து ரெடி பண்ணி உடனே உனக்கு நான் கொரியர் போட்டு விட்டுறேன். இப்போ ஜிபே பண்ணிடுறியா?
பத்து ரூபா அனுப்பவா சார்?
ஆ, அனுப்பிச்சி விட்ருமா.
ம் சரி சார்.
ஓகே, நல்லதும்மா.
Ah thank you.